நம்மோடு தமிழக பாஜகவின் தலைமை செய்தி தொடர்பாளர் திரு நாராயணன் திருப்பதி இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். ஒரு பக்கம் என்டிஏ எம்பிக்கள் குழு Karur இல் போய் பார்த்துட்டு உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் சற்று நேரத்தில் அரசு அதிகாரிகள் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க. பல்வேறு வீடியோக்களை காமிச்சு அரசாங்கம் மேலே எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து திமுக தரப்பில் நாங்கள் விளக்கம் கொடுத்துருக்குறோம், முக்கியமான விஷயம் நடந்திருக்கு, அதுக்காக விளக்கம் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இதுக்கான தேவை என்ன, அவசியம் என்ன, மடைமாற்றம் செய்வதற்கான முயற்சி அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த விவகாரத்துல திரு விஜய் அவர்கள் மீதும் காவல்துறையின் மீதும் இவர்கள் தான் காரணம் என்கிற ரீதியிலான குற்றச்சாட்டுகள் பரஸ்பரம் இரு தரப்பிலிருந்து பரிமாறப்பட்டுக் கொண்டிருக்கின்ற வேளையில இந்த அரசாங்கமே ஒரு திடீரென்று ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைத்திருப்பது என்பதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதைத்தான் நாம் சொல்கிறோம். துறையின் மீது, அரசினுடைய துறையின் மீது நாம் குற்றம் சொல்லும் பொழுது, ஏனென்றால் நடந்திருப்பது மிக ஒரு கொடூரமான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட 41 பேர் இறந்திருக்கிறார்கள், பலர் காயமுற்றிருக்கிறார்கள் என்னும் பொழுது ஒரு பொதுக்கூட்டத்துல மக்கள் அவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கிறது என்று சொன்னால் இதை உறுதியாக நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். அதனால ஒரு பொதுவான விசாரணை தேவை என்பதைத்தான் நாம் வலியுறுத்தி வருகிறோம். அதனால்தான் இன்றைய தினம் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் 8 பேர் இங்கே வந்திருந்து ஒரு குழுவாக வந்திருந்து விசாரிக்கும் பொழுது கூட நாம் பார்க்கும் ஒரு சில நபர்கள், ஒரு சில பெண்கள் கூட அந்த கூட்டத்திலே புகுந்து அவர்கள் ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பி விட்டதாக கூட சொல்லி, இதெல்லாம் உண்மையாக கண்டறிய வேண்டும் என்று சொன்னால் உறுதியாக ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரிக்க கூறுவதில் என்ன தவறு இருக்கிறது? அரசாங்கம் அரசின் மீது தவறில்லை என்று கருதினால் விசாரணை வேண்டும் என்று நாம் கேட்பதில் தவறில்லை. இன்று விஜயம் கூட அதைத்தான் சொல்லி இருக்கிறார். அதுல ஏதோ சந்தேகப்படுகிறார் என்று சொன்னால் அதை அவர்களே விசாரிப்பது என்பது ஒரு நியாயமான செயலாக இருக்காது என்பதைத்தான் நாம் சொல்கிறோம்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார். தற்போது நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு துரைக்கருணா அவர்கள் இணைந்திருக்கிறார். சார், இப்போ தமிழக அரசு அதிகாரிகள் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியிருக்கிறாங்க. அதற்கு முன்பாக விஜயும் வீடியோ வெளியிட்டிருக்கிறார். பாஜக தரப்பில் தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் விரிவான விசாரணை வேணும், உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையிலான விசாரணை வேணும் அப்படின்னு கேட்கிறாங்க. மொத்தமாக இதை எப்படி பார்க்குறீங்க? இப்போ அரசாங்கம் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினதை எப்படி புரிந்து கொள்வது?
Karur இல் நடைபெற்ற இந்த நிகழ்வு என்பது ஒரு துரதிருஷ்டவசமான நிகழ்வு. இதுல என்ன ஒரு பொதுவெளி சந்தேகம்னா, திரு விஜய் அவர்கள் திருச்சி, நாகை, திருவாரூர், அரியலூர், நாமக்கல் போன்ற பல்வேறு பகுதிகளில் சென்ற போது இதே அளவிற்கான நெரிசல் இருந்தது, மக்கள் கூட்டம் இருந்தது. அங்கெல்லாம் நடைபெற்றிருக்கிறது என்கிற பொழுதுதான் அந்த சந்தேகம் வலுப்பெறுகிறது. எனவே இதுல அங்க பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த கூட்டத்துக்கு சென்ற மக்கள், தங்களுடைய உறவினர்களை பலி கொடுத்த குடும்பத்தினர், அவங்க சொல்லுகிற பொழுது இது ஒரு இயற்கையாக நடைபெற்றதல்ல, ஒரு செயற்கையாக இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். அந்த மின் தடை என்பதும் தடியடி பிரயோகம் என்பதும் எப்படி நடந்தது, திடீரென்று ஆம்புலன்ஸ் வந்தது, இது போன்ற பல்வேறு சந்தேகத்திற்கு இடமான பல நிகழ்வுகளை அந்த பகுதியை சேர்ந்த, Karur பகுதியை சேர்ந்த இந்த கூட்டத்தில் பங்கேற்க சென்ற பொதுமக்கள், பாதிக்கப்பட்டவர்கள், அவர்கள் சொல்ற கருத்தின் அடிப்படையிலேயே அப்ப ஏதோ ஒரு தவறு நடைபெற்றிருக்கிறது என்கிற சந்தேக பார்வை பொதுவெளிகள் இருக்குது. இது தொடர்பாகத்தான் பேசிய பல்வேறு அரசியல் கட்சியினரும் கூட இதற்கு ஒரு விசாரணை, ஒரு உயர்மட்ட விசாரணை வேண்டும், சிபிஐ வேணும் அல்லது மத்திய விசாரணை ஆணையம் விசாரிக்கணும், பணியில் இருக்கிற உச்ச நீதிமன்ற அல்லது உயர் நீதிமன்ற நீதிபதிகள் விசாரித்து உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்கிற கருத்து இருக்கிறது. இப்போ இதன் அடிப்படையில தான் மத்திய அரசுமே ஒரு 8 பேர் கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கொண்ட ஒரு குழுவை அனுப்பி நேரடியாக விசாரிக்க செய்திருக்கிறது. இதை தாண்டி அரசு தரப்புலையும் காவல்துறை தரப்புலையும் அரசு தரப்புலையும் ஒரு தன்னிலை விளக்கத்தை கொடுத்திருக்கிறாங்க. முதலமைச்சருமே இதுல தன்னுடைய விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். ஆக இது எப்படி நடைபெற்றது, இது திட்டமிட்ட சதியா அல்லது இயல்பாக நடைபெற்றதா என்பது குறித்து உண்மையிலேயே ஒரு முழுமையான விசாரணைக்கு பிறகுதான் நமக்கு உண்மை நிலை தெரிய வரும். அரசாங்கம், அரசு மீதும் காவல்துறை மீதும் ஒரு பரவலான குற்றச்சாட்டு வருகிற பொழுது அரசு தரப்பில் தங்களுடைய தரப்பு நியாயத்தை, விளக்கத்தை சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது என்கிற அடிப்படையில அவர்களும் செய்தியாளரை சந்தித்து தெரிவித்திருக்கிறார்கள். நடிகர் விஜய் அவர்களும் கூட இந்த விஷயத்துல தன்னுடைய வருத்தத்தை, ஆழ்ந்த கவலையை, தன் மனவேதனையை வெளிப்படுத்தியதோடு நேரடியாக முதலமைச்சருக்கு சொல்லுகிறார், என் மேல ஏதாவது இருந்ததுன்னா நேரா என் மீது நடவடிக்கை இருந்து என்ன தாக்குங்க, அப்பாவி மக்களை இது போன்ற செயலுக்கு உட்படுத்தாதீர்கள் என்கிற மாதிரியான ஒரு பதிவையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். உள்ளபடியே இது நடக்கக்கூடாத சம்பவம். ஒரு 40க்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியாகி இருக்கிறது. இதுல அரசியல் ரீதியான ஆதாயம் தேடுவதை விடுத்துவிட்டு உண்மையிலேயே அங்கு என்ன நடைபெற்றது என்பது தொடர்பாக பணியில் இருக்கிற உச்ச நீதிமன்ற நீதிபதியோ அல்லது சிபிஐ விசாரணைக்கோ உட்படுத்தி இது செயற்கையாக நடைபெற்றது என்றால் அதற்கு மூல காரணமாக இருந்தவர்கள் யார் என்பதை விசாரித்து அறிந்து கண்டறிந்து அதன் மீது பாரபட்சமற்ற நடவடிக்கையை அரசாங்கம் எடுத்தால் மட்டுமே இந்த அரசின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்கும். சகோதரர்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.